சன் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியலில் ஹீரோயினாக நடித்து பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆனவர் தான் gabriella sellus. கருப்பான தேகத்துடன் இருந்தால் நாயகியாக நடிக்க முடியாது என்கிற பிம்பத்தை தகர்த்தெறிந்து திறமை இருந்தால் யார் வேண்டுமானாலும் ஹீரோயின் ஆகலாம் என்பதை நிரூபித்து காட்டியவர் gabriella. சன் டிவி மூலம் ஃபேமஸ் ஆனாலும் இவர் தன் பயணத்தை தொடங்கியது விஜய் டிவி மூலம்தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்ட gabriella அதில் தன்னுடைய காமெடி திறமையை வெளிப்படுத்தினார். இதனை அடுத்து டிக்டாக்கில் வீடியோ போட்டு ரசிகர்களை கவர்ந்த கேப்ரில்லாவுக்கு அதன் மூலம் சினிமா வாய்ப்பும் கிடைத்தது. அதன்படி நடிகை நயன்தாராவுடன் ஐரா திரைப்படத்தில் முதன் முதலில் நடித்த gabriella பின்னர் ரஜினியின் கபாலி, லாரன்ஸின் காஞ்சனா 3 போன்ற படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்தார். சினிமாவில் பெரிய அளவிலான வேடங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காததால் சின்ன திரைப்பக்கம் ஒதுங்கிய அவர் சீரியல்களில் நடிக்க தொடங்கினார். அதன்படி சன் டிவியில் கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சுந்தரி சீரியலில் கேப்ரில்லாவின் நடிப்புக்கு பாராட்டுகள் கிடைத்ததோடு அந்த சீரியல் மக்களின் மனம் கவர்ந்த சீரியலாகவும் மாறி டிஆர்பி ரேட்டிங்கில் சக்க போடு போட்டது. தற்பொழுது வரை டாப் 10 சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் அந்த சீரியல் விரைவில் முடிவுக்கு வர உள்ளது. அதன் கிளைமேக்ஸ் ஷூட்டிங்கும் அண்மையில் நடந்து முடிந்தது. சுந்தரி சீரியல் முடிந்த கையோடு நடிகை gabriella தனது கணவரை விவாகரத்து செய்து பிரிந்து விட்டதாக அண்மையில் செய்திகள் பரவியது. பின்னர் கணவரோடு ஜோடியாக எடுத்த புகைப்படத்தை பதிவிட்டு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த gabriella தற்பொழுது குட் நியூஸ் ஒன்றை சொல்லியுள்ளார். அதன்படி அவர் தான் கர்ப்பமாக இருக்கும் தகவலை அறிவித்துள்ளார். எதற்காக சுந்தரி சீரியல் திடீரென முடிக்கப்படுகிறது என்கிற ரசிகர்களின் கேள்விக்கு தற்போது பதில் கிடைத்துள்ளது. gabriella கர்ப்பமாக இருப்பதால் தான் அந்த சீரியலை அவசர அவசரமாக முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.